Hi friends, welcome to my channel Daya's handwork. உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ் தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மினி ஒயர் கூடை தான் பார்க்க போகிறோம். இது பரிசு கூடையாகவும் நம்ம வச்சுக்கிடலாம். இது கொஞ்சமாக இருக்கிற ஒயர்லேயே நம்ம பின்னிடலாம். இதுக்கு வந்து நான் 3 அடியில் 7 ஒயர் எடுத்து பிங்க் கலர் ரன்னிங் ஒயரை வச்சு அடிபாகம் போட்டிருக்கேன். மொத்தம் வந்து 5 லைன் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து நான் ப்ளூ ரன்னிங் ஒயரை வச்சு கொஞ்சமாக ஒரு 4 இன்ச் இடது பக்கம் விட்டு நாம் முடிச்சு நார்மல் not முடிச்சு போடணும். இது வந்து எணிப்படி நாட் போடாமல் தான் நான் பின்னுறேன். இந்த ப்ளூ ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம சுற்றிலும் பின்னலாம். இது பிகினர்ஸ்க்காக நான் சொல்லிக் கொடுக்குறேன். இது கூட பின்ன தெரியாதவங்க இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கூட போட்டு பழகுங்க. இந்த ஒயரை வச்சு நாம் சுற்றிலும் பின்னணும். இதுவரை நான் பின்னிட்டு கார்னர் திருப்பும்போது நான் காட்டுறேன். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு கார்னர் திருப்புறேன். பக்கத்தில் இருக்கிற ஒயரை எடுத்து நம்ம முடிச்சு போடணும். அதுக்கடுத்து இந்த பிங்க் கலர் ஒயரை சேர்த்து பின்னும்போது கார்னர் கிடச்சிரும். கார்னர் வந்து முக்கோணமாக இருக்கும். கொஞ்சம் டைட்டாகவே போட்டுக்கிட்டு வாங்க. நான் திக்கு ஒயர் தான் எடுத்துருக்கிறேன். இந்த ப்ளூ வந்து நல்ல திக்கு ஒயரு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கார்னர் திருப்பியிருக்கேன். அதுக்கப்புறம் அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஒயரை வச்சு நம்ம பின்னிக்கிட்டு வரணும். இது ஒரு ரோல் வாங்கினீங்கன்னா திக் ஒயர் இதில் ரெண்டு அல்லது 3 கூட பின்னலாம். நைஸ் ஒயர் இருந்தால் 3 கூட பின்னலாம். திக் ஒயர் இருந்தால் 2 கூட பின்னலாம். இப்போ வந்து நான் ரெண்டாவது கார்னர் திருப்புறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ், பாசி, டீப்பு தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 9342725935. இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கேளுங்க. நான் ஒயரோட விலை, பாசியோட விலை சொல்கிறேன். அது எப்படி அனுப்புறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள்.
இப்போ ஃபஸ்ட்டு கார்னர், ரெண்டாவது கார்னரும் நம்ம பின்னிட்டோம். அதுக்கடுத்து இந்த ஒயரை வச்சே பின்னிட்டு நான் மூணாவது கார்னர் பின்ன போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கடுத்து நான் வந்து மூணாவது கார்னர் போடுறேன். இது கூட பின்னு தெரியாதவங்க இந்த மாதிரி ஒரு ரோல் வாங்கி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கூட பின்னி பாருங்கள். அதுக்கடுத்து ஒரு ரோல் கூட பின்னி பாருங்கள். உங்களுக்கு அப்போ வந்து ஈஸியாக புரியும். அதுக்கடுத்து நான் மூணாவது கார்னர் போடுறேன். அடிபாகம் போடுறது எப்படி அப்படிங்கிறது கூட நான் தனியாக வீடியோ கொடுக்குறேன். அதை பார்த்து கூட நீங்கள் அடிபாகம் போட்டுக்கிடலாம். இப்போ 3 கார்னர் போட்டுட்டேன். நான் பிங்க் அண்டு ப்ளூ எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட கலர் எடுத்துக்கிட்டுங்க. ஒரே கலராக கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். இது பர்த்டே கிஃப்டாக கூட நாம் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு பர்த்டே வரும்போது நாம் இது கிஃப்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுவரை பின்னிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு விட்டுருக்க நம்ம இந்த ஒயரை நம்ம உள்ளே சொருகிடலாம். சொருகிட்டு இந்த ப்ளூ ஒயரில் இதை சொருகிடலாம். ஒரு 4 நாட் கிட்ட நம்ம சொருகிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற அந்த ப்ளூ ஒயரில் நம்ம நாட் போடலாம். இப்படியே நம்ம சுற்றிலும் நாட் போட்டுட்டு வரலாம். இது வந்து எணிப்படி நாட் போடாமல் தான் நான் போடுறேன். இப்போ 4வது லைன் போட்டுக்கிட்டு இருக்கேன். சுற்றிலும் நம்ம அப்படியே பின்ன வேண்டியதுதான்.
இந்த கூடை வந்து கொஞ்ச நேரத்திலே நம்ம பின்னி முடிச்சிடலாம். இது ரிட்டன் கிஃப்ட்டு கூடையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படியே நான் வந்து சுற்றிலும் பின்னிட்டு ஒரு 7 நாட் பின்னியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பேஸ்கெட்டை திருப்பி 3வது நாட்டில் நான் சொருகியிருக்கிறேன். இது நீங்கள் திருப்பி சொருகும்போது தான் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 2 நாட் 3 நாட்டுக்கிட்ட சொருகிக்கிட்டு அடிபாகத்தில் உள்ள ஒயரை கட் பண்ணிக்கிடுங்க. இப்போ வந்து பேஸ்கெட்டை நான் திருப்பி காட்டுறேன். இப்போ திருப்பியாச்சு. அதுக்கடுத்து கைப்பிடி எப்படி போட்டேன் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ 3 அடியில் 2 ஒயர் எடுத்து ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். அடிபாகத்தில் ஒரு லைனுக்கு மேலே நான் 2 ஒயரை சொருகியிருக்கேன். இதில் வந்து 3 அடியில் 2 ஒயர் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து இன்னொரு பக்கம் நான் எப்படி பின்னுறது அப்படிங்கிறத கொஞ்சமாக நான் சொல்கிறேன். இப்போ கீழேருந்து ஒரு லைனுக்கு மேலே 2 ஒயரை சொருகி சமமாக வச்சுக்கிடுங்க. இது ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. அதுக்கடுத்து எப்பொழுதும் நம்ம உருட்டு கைப்பிடி போடுற மாதிரி இந்த 2 ஒயரில் நான் திக்கு ஒயராக இது இருக்குது, அதனால் 2 ஒயரில் போடுறேன். நீங்கள் நைஸ் ஒயரில் பின்னுனீங்கன்னா 3 ஒயரில் போடுங்க. இப்போ இன்ட்டு மாதிரி வச்சாச்சு. இன்னொரு ஒயரை அடிபாகத்தில் வைக்கணும். ஒரு ஒயர் மேலே வைக்கணும், ஒரு ஒயர் கீழே வைக்கணும். இப்படியே பெருக்கல் மாதிரி நம்ம பின்னிக்கிட்டு வரணும். நான் நிறைய உருட்டு கை இப்படி போட்டிருக்கேன், அதனால் இதில் வந்து நான் உங்களுக்கு கொஞ்சமாக காட்டுறேன். நீங்கள் வேறு கைப்பிடினாலும் நீங்கள் போட்டுக்கிடலாம். இந்த மாதிரி இந்த 2 ஒயர்லேயே நான் பின்னிட்டு வரேன். ஃபஸ்ட்டு கைப்பிடி போட தெரியாதவங்க இந்த 2 ஒயரில் நீங்கள் போட்டு பழகுங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரியே உருட்டு கைப்பிடி 3 ஒயர் 4 ஒயர் 5 ஒயரில் கூட நாம் பின்னலாம். கூடைக்கு தகுந்த மாதிரி நம்ம பின்னிக்கிடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி கைப்பிடி ட்ரை பண்ணி பாருங்கள். 2 ஒயர் நடுவில் கொண்டு வரும்போது ஒரு ஒயரை ஸ்கிப் பண்ணிடணும்.
அவ்வளோதான். அதே மாதிரி நான் ஒரு நாட் மேலே சொருகியாச்சு. இந்த மாதிரி இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு போட்ட கைப்பிடி எந்த அளவு இருக்கோ அந்த அளவு நம்ம பின்னி சொருகிக்கிடலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக இருக்கிற ஒயரில் நீங்கள் இந்த மாதிரி கூட பின்னி பாருங்கள். பின்னி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.